Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இனிய எபிசோட பொறுத்தளவு நம்ம abi நம்ம Raghav பார்க்கறதுக்காக நைட் டைம்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு தன்னந்தனியா போயிட்டே திருப்பி வீட்டுக்கு வராங்க. அப்ப ஆகாஷும் anu வும் இருந்துகிட்டு இந்த நைட்ல எதுக்காக நீ போயிட்டு வர, சொல்லியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி ஆகாஷ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அபியால பொறுத்துக்கவே முடியல. அவங்க அக்கா anu மடியில படுத்துக்கிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையிலயும் abi அப்படியே சோகமாவே நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியில மித்ரனும் நின்னு ஒரு டீல் பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப அபியோட காதுல இருக்கிற தோடு கீழே விழுவுது. அந்த தோட்டுல வந்து பாத்தீங்கன்னா என்ன டிசைன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா முருகன் சாமி டிசைன் இருக்கு. ஸோ அந்த மித்ரன் அந்த தோடை பார்த்துட்டு ஏமா தோடு பாருமா கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்ல நம்ம அபியும் திரும்பி அந்த தோட்டை எடுத்து பாக்குறாங்க. அதுல வந்து முருகன் டாலர் தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மித்ரனையும் பார்த்துடுறாங்க. மித்ரனும் அபியை பார்த்துட்டு அப்படியே கார் எடுத்துக்கிட்டு தப்பிச்சு ஓடிடுறாப்ல. ஆனாலும் நம்ம abi புத்திசாலித்தனமா கார் நம்பரை போட்டோ எடுத்து அதை ஆகாஷ்க்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ஆகாஷும் சத்த நேரத்துல அந்த அட்ரஸையும் கண்டுபிடிச்சிடுறாரு. இங்க மித்ரன் வீட்டுக்கு போன உடனே தன்னோட பொண்ணுகிட்ட நல்ல வேளை தப்பிச்சுட்டேன், வெளியே போயிருக்கவே கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா ஆகாஷ், anu, நம்ம abi மூணு பேருமே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ மித்ரன் நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் எப்படி பேசினாப்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது, உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், நான் ஏதாச்சும் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க போலீஸுக்கு போனாலும் அங்க வந்து இதை தான் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அபிக்கு பயங்கரமா கோவம் வந்து மித்ரன் கன்னத்திலே பலார்னு ஒரு அறைய விட்டுட்டாங்க. ஆனாலும் இந்த மித்ரனும் மித்ரனோட பொண்ணும் ஒரு ஃப்ராடாட்டுக்கு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை ஒத்துக்க முடியாது, உங்களால முடிஞ்சதை பார்த்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம abi ஆகாஷை அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளானை போடுறாங்க. அது என்ன பிளானு அப்படிங்கிறது இன்னும் ஃபுல் டீட்டெயிலா தெரியல. நேரா போயிட்டு நம்ம abi நம்ம raghav கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு விவேக்னு யாராச்சும் தெரியுமா, அவரு தான் இதை பண்ண வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா மித்ரனோட ஃபோன் நம்பர் கிடைச்ச உடனே அதையும் வந்து ட்ராக் பண்ணிட்டாங்க. யார் யாருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகாஷ் ஆளை வச்சு ட்ரேஸ் பண்ணிட்டாப்ல. ஸோ நம்ம raghav கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம், சீக்கிரமாகவே உங்களை வெளியில எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. raghav என்ன செய்ய போறாப்ல, நாளைக்கு abi என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.